வணக்கம். V O cut-off பதிவில் அடுத்த விருப்பம் V O செலவு கட்டணம். நீங்கள் வில் ஏற்படும் செலவுகளை உள்ளிட வேண்டும். பிளஸ் பொத்தானை கிளிக் செய்து கிளிக் செய்வோம். நிறுவனங்கள், C L F, வங்கிகள் மற்றும் பிறவற்றில் மூன்று விருப்பங்கள் உள்ளன. C L F விருப்பத்தை பார்ப்போம். இல் உள்ள டிராப் டவுனில் நீங்கள் சேர்க்கை கட்டணம், அபராதம் அல்லது உறுப்பினர் கட்டணம், கடனுக்கான வட்டி ஆகியவற்றை செலுத்தியிருந்தால் நீங்கள் ஒரு உள்ளீட்டை செய்வீர்கள். எங்கள் கடன்கள் இல் இயங்கி நாங்கள் நுழைவு வழங்கியிருந்தால் நீங்கள் அந்த உள்ளீட்டை இங்கே செய்ய வேண்டும். இது மிகவும் முக்கியமானது. இதுவரை நாங்கள் க்கு வட்டியாக பதினைந்து ரூபாய் ஆயிரம் கொடுத்துள்ளோம். நாங்கள் தரவை சேமிப்போம். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. நமது பதிவு முடிந்தது. நாம் பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வோம். நிறுவனத்தில் நாங்கள் வங்கியை சரிபார்க்கிறோம். எங்கள் வங்கி கட்டணங்கள் கழிக்கப்படுகின்றன. வங்கி கட்டணங்கள் கடனுக்கு செலுத்தப்பட்ட வட்டி. கடன் எங்களுடையது அல்ல, எனவே நாங்கள் கடனுக்கு வட்டி செலுத்தவில்லை. ஆனால் வங்கி கட்டணங்கள் கழிக்கப்பட்டுள்ளன. எனவே வங்கி கட்டணங்கள் போன்றவை இன்று வரை கழிக்கப்பட்டுள்ளன. நீங்கள் இங்கே மொத்தத்தை கொடுக்க வேண்டும், ஏனென்றால் நாங்கள் ஒரு சுருக்கமான உள்ளீட்டை செய்கிறோம். எங்கள் தரவு சேமிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் ஒருமுறை பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வோம். நிறுவனத்தில் மற்றவற்றை தேர்ந்தெடுப்போம். கட்டணத்தில் மற்றவற்றை தேர்ந்தெடுப்போம். நிதி மூலத்தில் பல விருப்பங்கள் உள்ளன. நீங்கள் புத்தக காப்பாளரின் பணம், தணிக்கை கட்டணங்கள், கேடர் கட்டணம் ஆகியவற்றை கொடுத்திருந்தால் இந்த உள்ளீடுகள் அனைத்தும் இங்கே இருக்கும். புத்தக காப்பாளருக்கு பணம் வழங்கப்படுகிறது. நான்காயிரத்திற்கான பணம் புத்தக காப்பாளருக்கு வழங்கப்படுகிறது. கேடர் கட்டணம் செலுத்தப்பட்டிருந்தால் மீண்டும் நீங்கள் மற்றவற்றை தேர்ந்தெடுப்பீர்கள். இங்கே கேடர் கட்டணம் செலுத்தும் விருப்பமும் கொடுக்கப்பட்டுள்ளது. வேறு ஏதேனும் செலவுகள், சந்திப்பு செலவுகள், பயணச் செலவுகள் இருந்தால் நீங்கள் இங்கே அனைத்து உள்ளீடுகளையும் செய்ய வேண்டும். பிற விருப்பத்தை தேர்ந்தெடுக்கவும். பின்னர் நிதி மூலத்தில் உள்ளிடலாம். யாருடைய தலைப்பின் கீழ் செலவுகள் செய்யப்பட்டுள்ளன. திரும்ப போகலாம். அடுத்த option V O cash balance. Cut off entry வரை V O cash balance உள்ளிட வேண்டும். நம்ம கையில் மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை பணம் இருக்கு. தேதி இங்க வந்துடுச்சு. டேட்டாவை சேமிப்போம். நம்ம டேட்டா சேமிச்சுடுச்சு. நன்றி.